ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறார்கள் அலகதுல்லா பிறந்ததுலருந்து பயான் கேட்குறோம் பிறந்ததில் இருந்து காதில் நல்ல விஷயம் விழுந்துட்டு தான் இருக்குது பிறந்ததில் இருந்து குரான் என்ற ஒன்று நமக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கு பிறந்தோடனே குழந்த காதில் ரசுல்லாவினுடைய பெயரை சொல்கிறோம் ரசுல்லாவினுடைய ஷரியத் நம்ம எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் தெரிய தான் செய்யுது ஆனாலும் கல்யாணம் என்று ஒன்று முடிக்கும் போது மகர் அப்படிங்கிற சட்டத்தை உடைச்சி தான் கல்யாணம் நடக்குது இந்த நிக்காகள் எதுவும் எடுத்து கட்டக்கூடாது பெண் வீட்டில் இருந்து ஒரு குண்டுமணி தங்கம் கூட மணப்பெண் வீட்டிலிருந்து நம்ம கொண்டு வர வாங்க கூடாது வாங்கக்கூடாது அதுக்கு அனுமதிக்க கூடாது அப்படிங்கிற உணர்வு மாப்பிள்ளைகளுக்கு இருக்குல்ல பொம்பளை பிள்ளைகளுக்கும் சட்டம் தெரியுதா தெரியலையாங்கிற அளவுக்கு அவங்களும் போடுறத வாங்கிக்கிட்டு போயிடுறாங்க இல்லை போட சொல்லி கேட்டு வாங்கிட்டு போகிறவங்களும் உண்டு டூ வீலர் காரு வசதிக்கு தக்கன மாதிரியான சீர்சனத்தி ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் டிவி வலிமா விருந்துங்கிற பேரில் அஞ்சு லட்சத்துக்கு மட்டன் பிரியாணி பத்து லட்சத்துக்கு மட்டன் பிரியாணி அப்படின்னு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டால் மட்டன் பிரியாணி அஞ்சு லட்சம் இல்லாத ஏழை வீடு என்னங்க செய்யும் ஆனால் அதையெல்லாம் தாண்டிய வன்கொடுமைகளாக இது இன்னைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு கல்யாணம் முடிச்ச அத்தனை பெண்களையும் நான் கேட்குறேன் உங்க உங்க வீட்டில இருந்து உங்க உங்க கல்யாணத்துக்கு நகை போட்டாங்களா இல்லையா நகை போட்டாங்களா இல்லையா அஞ்சு போகணும் பத்து போகணும் பன்னெண்டு போனோம் அவங்கவுங்க சக்திக்கு தக்கன மாதிரி பொம்பளை பிள்ளைக்கு சேர்த்து வச்சு நகை போட்டாங்களா இல்லையா போட்டாங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க உங்கள் கல்யாணத்துக்கு எவ்வளோ போட்டாங்க யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன் முன்னாடி எவ்வளோம்மா போட்டாங்க உட்காந்து சொல்லுங்கம்மா எட்டு பவுன் போட்டாங்க மகர் எவ்வளோம்மா போட்டாங்க பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபா மகர் கொடுத்து எட்டு பவுன் நகை போட்டு கல்யாணம் பண்ணப்படுது எட்டு பவுன் பொம்பளை வீட்டிலேருந்து போடுறாங்க மணமகள் வீட்டிலிருந்து கொடுக்கப்பட்டது எட்டு பவுன் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து மகர் எவ்வளவு பத்தாயிரம் ரூபா எப்படி ரசூல்ல என்ன சொன்னாங்க மதரசாவில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மகர் சட்டம் என்பது என்னன்னு மிக தெளிவாக இந்நேரம் தெரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன் ஒரு திருமணம் நடக்குது மாப்பிள்ள பொண்ணு பொண்ணு என்ன கேட்குறாங்களோ அதை மாப்பிள்ள கொடுத்து கட்டணும் அவ்வளோதான் இதான மகர் பொண்ணு வீட்டில இருந்து சீர் போடுறது நகை போடுறது எக்ஸட்ரா எக்ஸெட்ரா எல்லாம் செய்யறது கூடுமா கூடாதா மதரசா பிள்ளைகள் எனக்கு பதில் சொல்லுங்க என்னம்மா கூடாது என்னுடைய மதரசா பிள்ளைகள் தீர்ப்பு மணமகள் வீட்டில இருந்து நகை போட்டு கட்டின கல்யாணம்லாம் கல்யாணமே செல்லாது கல்யாணத்தை செல்ல வைக்கணும்னா உங்க அம்மா கிட்ட நகையெல்லாம் திருப்பி கொடுங்க இல்ல அந்த நகையை புற தான தர்மம் பண்ணிடுங்க மதரசாவில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சொல்றேன் உங்களுக்கு நிக்கா என்று நிச்சயிக்கப்படும் போது நிச்சயமாக உறுதியான இல்லங்க எங்க அம்மா வீட்டுல இருந்து ஒரு குண்டுமணி தங்கத்தை கூட நான் கொண்டு வர மாட்டேன் எங்க அம்மா எனக்காக பதினஞ்சு வச்சிருக்காங்க பரவாயில்ல அவங்க வச்சிருப்பாங்க நான் இப்போ வாங்க மாட்டேன் எனக்கு தேவைப்பட்டா ரெண்டு வருஷம் கழிச்சு வாங்கிக்குவேன் திருமணத்தின் பொருட்டு நான் நகை கொண்டு வர மாட்டேன் திருமணத்தின் பொருட்டு சீர்சனத்தை கொண்டு வர மாட்டேன் திருமணத்தின் பொருட்டு வீடு எழுதி வாங்க மாட்டேன் வீடு கட்டி கொடுக்கணும் தெரியுமா பொண்ணுக்கு பொண்ணோட பேர்ல வீடு கட்டி கொடுக்கணும் ஏழு பொம்பளை பிள்ளைகள் இருந்தா எத்தனை வீடு யார் கட்டி கொடுப்பா இருக்கப்பட்ட தகப்ப சொத்து இருக்குது செய்யறாரு இல்லாதப்பட்டவங்க என்ன செய்வாங்க மதரசா பிள்ளைகள் தெளிவா முடிவிடுங்க இந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டா இந்த மாப்பிள்ளையை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் இல்லையா எனக்கு இந்த மாப்பிள்ள தேவையில்லைன்னு தைரியமா சொல்லுங்க அல்லார ரசூலுக்கு கட்டுப்படாத மாப்ள நாளைக்கு உங்களை எந்த விதத்துல நல்லபடியா வச்சிருப்பாங்க அங்கேயே உடைஞ்சிருச்சா அல்லா தெளிவா சொல்றான் நீ அழக பார்த்து பிள்ளைய போய் பொண்ணு பார்த்து வெள்ள வெளேர்னு பொண்ணு இருக்குன்னு பாக்குறியா உன்னை மறுமையில நான் அசிங்கமா எழுப்புவேன் நிறைய சொத்து இருக்கு அந்த சொத்து இருக்கிற வீட்டில் பொம்பளை பிள்ளைய போய் பார்த்துட்டு எங்களுக்கு நீங்க ஒன்றும் போட வேண்டாம் ஒன்றும் செய்ய வேண்டாம் ஒன்றும் தர வேண்டாம் பொண்ணை மட்டும் கொடுத்தா போதுன்னு வசதியான வீட்டில் போய் வசதிக்காக நீ கல்யாணம் பண்றியா அப்போ உன்னை ரொம்ப மோசமான வறுமையில எழுப்புவேன் வேற ஸ்டேட்டஸ்க்காக கௌரவத்துக்காக ஏதாவது கல்யாணம் பண்றியா உன்ன ஒன்றுமே இல்லாதவனாக நான் எழுப்புவேன் சாபத்துக்குரியவர்கள் இல்லை பிள்ளை மார்க்கம் படிச்சிருக்கு ஐவேளை தொழுகை இருக்கு குரான் ஓதுது குரானுக்கு விளக்கம் தெரியும் ரொம்ப எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய மார்க்கத்திற்காக மார்க்கத்தின் வழிமுறைகளை பின்பற்றுபவளுங்கிற காரணத்துக்காக இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்றேன் அப்படின்னு சொல்றியா உனக்கு செல்வத்தை தந்துருவேன் அழகை தந்துருவேன் புகழை தந்துருவேன் பேரை தந்துருவேன் நல்ல மக்களை தந்துருவேன் எல்லாத்தையும் தருவேன்னு சொன்னான் அல்ல அப்போ நீ அழகுக்காகவோ பணத்துக்காகவோ பேருக்காகவோ ஸ்டேட்டஸ்க்காகவோ பொண்ணை பார்த்து மாப்பிள்ளையை பார்த்து கட்டினா நான் அழிச்சிருவேங்கிறான் எல்லாத்தையும் கொடுக்குறான் அலவுன்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிடுவேன் நல்லா சொல்கிறான் ஆனால் மார்க்கத்துக்காக நான் இந்த மாப்பிள்ளையை விவாதத்தானவர் ஃபஜர் தொழுகைக்கு பள்ளிவாசல்ல முதல் ஷப்பில் நிற்பாருங்க எத்தனை எத்தனை கணவன்மார்கள் கை தூக்கு தான் பார்ப்போம் எங்கள் வீட்டுக்காரர் ஃபஜ்ருக்கு பள்ளிவாசலில் போய் முதல் ஷப்பில் நிற்பாருங்க ஆ என்னம்மா கல்யாணம் ஆச்சா கல்யாணம் டவுட் ஆயிட்டா காணவ அப்படியே நிசப்தமா இருக்கேன் ஏன்னா நாலு அஞ்சு பேர் கை தூக்கியிருக்காங்க அலகம்து இல்லா அஞ்சு பேருடைய கணவன்களுக்கும் எங்களுடைய சலாம் வாழ்த்துக்கள் கை கீழே போட்டுக்கலாம் அலகம்து ஜும்மா அன்னைக்கு பள்ளிவாசல்லாம் நிறைஞ்சு கிடக்கு ஜும்மா அன்னைக்கு பள்ளிவாசல்லாம் நிறைஞ்சு கிடக்கு ஆனா ஃபஜிருக்கு பாவம் பாங்க சொல்றவரும் தொழு வைக்கிறவரும் கூட ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் நிக்கிறாங்க பரிதாபத்துக்குரிய நிலைமையில பள்ளிவாசல்கள் பிறகு எங்கே இருந்து நம்ம அல்லாண்ட்ருந்து இருந்து கொடைகளை வாங்கி சமூகத்துக்கு கொடுத்து இல்லை அப்போ ஒரு பெண் மாப்பிள்ளையை செலக்ட் பண்ணும் போதே பார்க்கணும் மொதல் கேள்வி ஃபஜூர் தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு போவாரா அப்படின்னு கேட்கணும் எங்கே வேலை செய்கிறார் எவ்வளோ சம்பாதிக்கிறார் சொத்து எவ்வளோ இருக்குது மாப்பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்காரா இதெல்லாம் தான் மொதல் பார்க்கறது ஏன்னா அப்போது திருமணம் என்ற ஒன்று வாழ்க்கைக்குள்ளே நுழையும் போது நீங்க அல்லாவுக்காக அப்படின்னு விட்டு கொடுத்துட்டு சரியத்தை உடைச்சிட்டிங்கன்னா நாளைக்கு அந்த மன வாழ்க்கை எப்படி இருக்கும் அதுல பிறக்கிற பிள்ளைகள் நம்ம வாழ்ற வாழ்க்கை இதெல்லாம் எப்படியானதாக இருக்கும்னு நேரடியான கேள்வியை முன்வைக்கிறேன் இப்ப வீட்டுல இருந்து நகை போட்டு வீட்டுல இருந்து அஞ்சு போனோ பத்து போனோ போட்டவங்க எல்லாம் என்ன செய்யலாம் ஏதாவது ஒரு முடிவுக்கு வரலாம் நானும் மூணு வருஷமா இந்த முடிவை எல்லா இடத்திலையும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன் ஒரு பிரேக் விடுறோம் வீட்டுக்கு போய் எல்லா நகையும் எடுத்துக்கிட்டு வாங்க இந்த மதரசாவை கட்டித்தர சொல்லி சொல்லிருக்கிறாங்க ஏன்னா இந்த மழையில பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு இருக்குது எல்லாத்தையும் இடிச்சு நல்லபடியா உங்களுக்கு கட்டித்தரணும் நம்ம அதுக்காக எல்லாரும் கொண்டு வந்து இங்கே ஒரு நாங்கள் ஒரு வாளி கொண்டு வந்திருக்கோம் ரோஸ் கலர் வாளி அந்த ரோஸ் கலர் வாளியை வைக்கிறோம் இப்போ விட்டுட்டு மகரிப்புக்கு எல்லாம் ரெண்டு ரக்காத் வீட்டில் தொழுதுட்டு வாங்க ஸ்பெஷலா ரெண்டரக்கா தொழுது யாருந்தால் எங்கள் அம்மா மகரா போட்ட பத்து பவுனையும் கொண்டு போய் இந்த ரோஸ் கலர் கூடையில் இப்போ போட போகிறேன் தான் எங்கள் வீட்டில் எனக்கு போட்ட எட்டு பவுனையும் இந்த ரோஸ் கலர் கூடையில் போட போகிறேன் யார்தான் என்னோட திருமணத்தின் பொருட்டு போட்ட இருபத்தி ரெண்டே முக்கால் பவுனையும் இந்த ரோஸ் கலர் கூடையில் போட போகிறேன் யாரு என் வீட்டில் ஐம்பத்தஞ்சு பவுன் போட்டாங்க அந்த ஐம்பத்தஞ்சு பவுனையும் இந்த ரோஸ் கலர் கூடையில் கொண்டு போய் போனான் போட போகிறேன் எங்களோட திருமணத்தை செல்லுபடியாக்கிடு சரியத்தை உடைச்சதுக்காக எங்களை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்க பெண்கள் எல்லாரும் ஒருமனதாக முடிவெடுத்து கல்யாணத்தின் பொருட்டு பெண் வீட்டுல போட்ட நகையெல்லாம் கொண்டு வந்து ரோஸ் கலர் வாலிக்குள்ள போட்டீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கத்துல நல்ல அருமையான இடம் தருவோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றோம்னு வச்சுக்கோங்களேன் எத்தனை பேர் திரும்பி வருவீங்க எத்தனை பேர் வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வருவீங்க யாராவது வருவாங்களாமா வரமாட்டாங்க யாரும் வரமாட்டாங்க ஏன்னா அது ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது சொர்க்காது ஒரு பக்கம் இருக்குது கழுதியா சொல்றத சொல்லிக்கிட்டு இருப்பான் படைச்சவன் ரப்பு அவனுக்கு எல்லாம் தெரியும் அவன் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருப்பான் அதுக்காக ஐம்பத்தஞ்சு பவுனை கொண்டு வந்து ரோஸ் குளம் கூடைக்குள்ளே போடுவாங்களே அட நல்ல கதையா இல்ல இருக்கு எட்டு பவுன் மேல வச்ச நம்பிக்கைய ரசுல்லாவோட வார்த்தை மேல நம்ம வைக்கல ஐம்பத்தஞ்சு பவுன் மேல வச்ச நம்பிக்கைய சொர்க்கத்து மேல வைக்கல பதினஞ்சு மேல வச்ச நம்பிக்கைய கபர் வெளிச்சத்துக்குள்ளே நம்ம வைக்கல அப்ப இந்த பவுனை கொண்டு வந்து ரோஸ் கலர் வாலிக்குள்ள போட முடியுமான் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நிறைய தான தர்மம் செய்யுங்கள் அந்த நகையை கொண்டு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் ஏதாவது ஒரு நற்காரியத்தை தொடர்ந்து செய்யுங்க செய்யட்டும் நம்ம பாவங்களை மன்னிக்கட்டும் ஏதோ தாய் தப்பன் செஞ்சதா இருக்கலாம் குடும்ப உறவுகள் செஞ்சதா இருக்கலாம் மனுஷன் பலவீனமாக தான் இருக்கிறான் ஏற்கனவே இருக்கக்கூடிய சமுதாய கட்டமைப்புல இப்படி இருக்கு ஒரு பள்ளிவாசலில் ஒரு ரிஜிஸ்டர் இருக்கு நிக்கா ரிஜிஸ்டர் அந்த நிக்கா ரிஜிஸ்டர்ல எத்தனை பவுன் எட்டு பவுன் என்னென்ன பாத்திரம் பண்ணோம் சீர்சனத்து எவ்வளோ தொகை ஒரு லட்சம் மாப்பிள்ளைக்கு என்னென்ன செஞ்சீங்க ஒரு லட்சம் பேர என்ன வண்டி வாங்கி கொடுத்தீங்க அது ஒரு ஒன்றரை லட்சம் எல்லாம் போட்டு கணக்கு போட்டு பார்த்தா வலிமா விருந்துக்கு எவ்வளவு பிரியாணிக்கு போட்டீங்க ஆறு லட்சம் எல்லாம் போட்டு கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்த்தா பன்னெண்டு லட்சம் வருது சரி இத்தனை பர்சன்ட் பள்ளிவாசனுக்கு கமிஷன் நிக்கா ரிஜிஸ்டர்ல எழுதி கேல்குலேட் பண்ணி ஒரு இத்தனை சதவீதம் இதுல பன்னெண்டு லட்சத்துல இருந்து பள்ளிவாசல் கமிஷன் கொடுக்கணும் இப்படி ஒரு இடம் உண்டு இப்படி சில இடங்கள் உண்டு என்ன செய்வோம் வயநாடு பாத்தீங்களா ரெண்டு மலையை காணா நாலு ஊரை காணா மக்களெல்லாம் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்த இடங்கள் பள்ளிவாசல்கள் கோவில்கள் சர்ச்சுகள் எதுவும் இல்லை ஒரு சின்ன நீரோடை மாதிரி போய்கிட்டு இருந்த சின்ன கால்வாய் மாதிரி தண்ணி ஓடிக்கிட்டு இருந்த இடம் காவேரி ஆறு மாதிரி அகலமா கிடக்கு அங்க போய் நின்னா அதுக்கு அடியில் மக்கள் புதைந்து கிடக்கிறார்கள் ரெண்டாயிரம் மக்களை காணல இராணுவத்தால ஒண்ணு செய்ய முடியல எட்டு நாள் இருந்து முடிஞ்ச வரைக்கும் காப்பாத்துறவங்களை காப்பாத்திட்டு புதஞ்சவங்களை விட்டுட்டு போயிட்டாங்க அதற்கடியில் வீடுகள் புதைந்து கிடைக்கின்றன அவ்வளவு பள்ளமாக இருந்த இடம் மலை சரிஞ்சு அதுக்கு மேல தண்ணி ஓடி இப்ப ஆறாகவே அது ஒரு பெரிய ஆறு போல ஓடிக்கொண்டிருக்கு அது ஆறு கிடையாது இனிமே ஒன்னு செய்ய முடியாது அது ஆறினுடைய இடம் அப்படின்னு அதை விட்டுட்டு உயிரோடு இருக்கிற மக்கள் வேற எங்கேயாவது போய் வாழ வேண்டியதுதான் இது நமக்கு நடக்காதுன்னு சொல்ல முடியுமா நம்மகிட்ட ஏதாவது உத்தரவாதம் இருக்குதா பூமி நடுங்காது மலை சரியாது காற்று வீசாது மதினாவில் ஒரு பெரிய புயல் அடிக்குது புயல்னு கிடையாது ஒரு பெரிய அதிகப்படியான காத்து போன வாரம் அதிகப்படியான காத்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஷெட் அங்கே இருக்க ஷெட்டெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய தொழில்நுட்பத்தோடு இவ்வளவு வலிமையாக கட்டமைக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு வலிமையான ஸ்ட்ராங் ஷெட்ஸ் எல்லாமே அதுக்கு அடியில் இருந்த கார் அந்த எல்லாமே போயிடுச்சு புயல் கூட கிடையாது வலிமையான காற்று அவ்வளவுதான் கண்ணாடி போட்டு எல்லாம் பெரிய பெரிய மாடிகள் எல்லாம் க்ளோஸ்டு கண்ணாடி போட்டு ரொம்ப வச்சிருக்காங்க அதுக்குள்ள காத்து கூட வராதுன்னு மனுஷன் நினைச்சிருந்தான் அடிச்ச காத்துல தண்ணி ஃபுல்லா மழையில அடிச்சு உள்ள விழுந்து கிடக்கு தர ஃபுல்லா தண்ணி எப்படி இந்த கண்ணாடி வழியில் இவ்வளோ தண்ணி வந்து கண்ணாடி இவ்வளோ சேதமாகி அந்த காற்றும் தண்ணியும் அவ்வளோ பெரிய வேலையை இந்த வாரம் மதினால மனுஷன் நினைக்கலாம் காற்று தானே வீசிக்கிட்டு இருக்குது நிலம் தானே இருக்குது நம்ம அதுக்குள்ளே மீத்தேனுக்கு குழாய் போடலாம் ஃபேக்ட்ரி கட்டி கழிவுகளை எல்லாம் கொண்டு போய் கடலில் ஊற்றலாம் கடல் ஒரு நாள் பொங்கும் பூமி ஒரு நாள் பிளக்கும் காற்று ஒரு நாள் புயலாக மாறும் எல்லாமே மாறும் அல்லா எதையெல்லாம் தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கானோ எங்க கீயை பாஸ்ட் பண்ணுவான்னு நம்ம யார் கையிலயாவது இருக்கா கண்ணு முன்னாடி பார்த்தோமா இல்லையா பெரு வெள்ளத்தை ஆயிரம் சென்டிமீட்டர் மழை பெஞ்சு ஒரே நாள் ஒரு வருஷத்துக்கு தேவையான மழை ஒரே நாள் ஏறல்ல ஃப்ரிட்ஜ் கம்பெனி வாஷிங் மிஷின் கம்பெனி இருபத்தி ரூபாய்க்கு விற்பேன் ஐயாயிரம் ரூபாய் லாபம் வச்சு தான் விற்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த எல்லா இடங்களும் என்னாச்சு நாங்கள் வர்றோம் தெரு தெருவா பார்க்குறோம் ஃப்ரிட்ஜ் பூரா வெளியே கிடக்கு எல்லாம் நாசமாக போயிட்டு வாஷிங் மிஷின் எல்லாம் கடையில இருந்து இருபது முப்பது வாஷிங் மிஷினு வெளியே போட்டிருக்காங்க எல்லாம் வெளியே கிடக்கு நான் தான் சொல்லிட்டு வந்தேன் என்னோட கூட வந்த தோழிமார்கிட்ட ஐயாயிரம் லாபம் வச்சோம் ஏழாயிரம் லாபம் வச்சோம் ஏழைகளுக்கு குறைக்க மாட்டோம் அப்படின்ட்டு இருந்தீங்களே இன்னைக்கு இந்த ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் எல்லாம் வச்சு நீங்க என்ன செய்ய போறீங்க காய்லாம் கடையில் போட்டு பேர்ச்சம்ல வாங்க முடியுமாங்கிறது கூட உத்தரவாதம் இல்லாத நிலை இப்போ விற்று பாருங்கடான்னு சொல்லிட்டு வந்தோம் ஏழைக்கு மனமிறங்காத மனிதன் அதுதான் உடைக்கணும்னு நாட்டினா எல்லாத்தையும் உடைப்பான் அதுல ஏங்க இப்படி ஒரு விஷயம் நடக்குது தெரியுமா இப்படி ஒரு பிள்ளை பாதிக்கப்பட்டிருக்கு தெரியுமா இந்த பிள்ளை படிக்க முடியாம காசு கட்ட முடியாம இருக்கா தெரியுமா இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குங்க ஒரு ரேப் நடந்திருக்கு ஒரு மர்டர் நடந்திருக்கு தெரியுமா உங்களுக்கு அப்படின்லாம் சொல்லும்போது எனக்கு என்னன்னு அடுத்த வேலை பிரியாணியை பாத்துக்கிட்டு போன எல்லாருக்கும் அந்த அழிவு உண்டு நம்ம போய் ரேப் பண்ணல நம்ம போய் கொலை பண்ணல நம்ம போய் திருடல நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு தான் இருந்தோம் நம்ம எந்த தப்பும் பண்ணல ஆனா தப்பு நடக்கும்போது அதுக்காக எந்த குரலும் கொடுக்காம அமைதியா நான் உண்டு என் வேலை உண்டு வாழ்ந்தமே அவர்களும் சேர்த்து தான் அழிக்கப்படுவார்கள்